ராவணனின் வரலாறு இரண்டாவது பாகம். தசக்ரீவன் தன்னுடைய பத்து தலைகள்ல ஒன்பது தலைகளையும் ஒவ்வொன்னா வெட்டி வெட்டி யாகத்தீயில அர்ப்பணிச்சு பத்தாவது தலையையும் வெட்டுறதுக்கு துணிஞ்சப்போ பிரம்மதேவன் மற்ற தேவதைகள் புடைசூழ தசக்ரீவனுக்கு காட்சி அளிக்கிறாரு. நீங்க விரும்பிய வரத்தை கேட்கலான்னு சொல்லும்போது சாகாவரம் எனக்கு வேணும்னு தசக்ரீவன் சொல்றான். சாகாவரத்தை யாருக்கும் கொடுக்க முடியாது, வேற என்ன வரம் வேணும்னாலும் நீங்க கேட்கலான்னு சொல்லும்போது தசக்ரீவன் தனக்கு நாகர்கள், கழுகு இனம், தேவர்கள், யக்ஷர்கள், தைத்தியர்கள், தானவர்கள், ராட்சசர்கள் அப்படின்னு இவங்க யார் மூலமாவும் எனக்கு மரணம் வரக்கூடாது அப்படின்னு கேட்கிறாரு. மனிதர்களை பத்தி எனக்கு கவலை இல்லை, அவங்கள நான் புல்லுக்கு நிகராதான் மதிக்கிறேன்னு சொல்லி தசக்ரீவன் அவனுடைய வரத்தை கேட்கிறாரு. தசக்ரீவன் கேட்ட வரத்தை கொடுத்த பிரம்மதேவன் அவனுடைய தவத்தினால ரொம்ப திருப்தி அடைஞ்ச காரணத்தினால வேள்வி தீயில வெட்டி எறிஞ்ச உன்னுடைய ஒன்பது தலைகளும் உனக்கு திரும்பவும் கிடைக்கும், அதோட வேண்டிய நேரத்துல நினைச்ச மாதிரி உருவத்தை உன்னால எடுத்துக்கிறதுக்கும் நான் உனக்கு வரம் கொடுக்கறேன்னு பிரம்மதேவன் சொல்றாரு. அடுத்து விபீஷ்ணனை பார்த்து அவனுக்கு வேணுன்ற வரத்தை கேட்டப்போ ரொம்ப நெருக்கடியான காலத்துல கூட என்னுடைய மனம் நல்ல வழியை விட்டு மாறக்கூடாது, முறையாக உபதேசிக்கப்படாமலேயே பிரம்மாஸ்திரம் எனக்கு வசமாகணும், என்னுடைய மனசுல எழும் எண்ணங்கள் எல்லாமே தர்மத்தை ஒட்டியதாவே இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டான். இந்த வரத்தை அவனுக்கு கொடுத்த பிரம்மதேவன் நீ என்னைக்கும் சிரஞ்சீவியா இருப்பன்னு அவரை வாழ்த்து கூறுறாரு. கும்பகர்ணனை பார்த்து உனக்கு வேணுன்ற வரத்தை நீ கேட்கலான்னு பிரம்மதேவன் சொல்ல ஆரம்பிக்கும் போது அவரை சுத்தி இருந்த தேவர்கள்லாம் அவரை தடுத்து அவர்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. நீங்க ஒரு வரமும் தராதப்பவே இந்த கும்பகர்ணன் செய்யற அட்டகாசங்கள்ல இந்த மூணு உலகமுமே நடுங்குது. ரிஷிகளையும் மற்ற மனிதர்களையும் இந்திரனோட காவலர்களையும் கூட அவன் அழிச்சிருக்கிறான். இந்த நிலையில நீங்க அவனுக்கு வரம் வேற கொடுத்துட்டீங்கன்னா அவன் இந்த மூணு உலகத்தையுமே அழிச்சிடுவான். அதனால அவனுக்கு வரம் அளிக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட மாயைக்கு அவனை உட்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை வைக்கிறாங்க. இப்படி தேவர்கள் கேட்டுக்கிட்டதும் பிரம்மதேவன் சரஸ்வதி தேவியா மனசுல நினைச்சு கும்பகர்ணனுடைய நாவல விருப்பம் தவறிய சொல் வர மாதிரி அவனுக்கு செய்யணும்னு வேண்டிக்கிட்டாரு. சரஸ்வதியும் அதே மாதிரி செய்யறாங்க. இப்போ பிரம்மதேவனை பார்த்த கும்பகர்ணன் எனக்கு ரொம்ப நாள் உறங்குற தன்மை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டான். அதாவது எனக்கு ரொம்ப நாள் அழியா தன்மை வேணும்னு கேட்க நினைச்சது அது வாய் தவறி ரொம்ப நாள் உறங்குற தன்மைன்னு மாறிடுச்சு. இதுக்கு சமஸ்கிருதத்துல நித்தியத்துவம்னு கேட்கறதுக்கு பதிலா நித்திரத்துவம்னு கும்பகர்ணன் கேட்டுட்டதா விளக்கங்கள் இருக்கு. இப்போ ரசாதலத்துல ஒளிஞ்சுகிட்டு இருந்த தசக்ரீவனுடைய பாட்டனாகிய சுமாலிக்கு தன்னுடைய பேர பிள்ளைகள் இந்த மாதிரி வரங்களை வாங்கி குவிச்சிருக்காங்கன்ற செய்தி கிடைச்சது. மாரீசன், பிரஹஸ்தன், விருபாக்ஷன், மகோதரன்னு தன்னுடைய அமைச்சர்கள் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு சுமாலி இப்போ தசக்ரீவனை சந்திக்க வரான். பெற முடியாத வரங்களை பிரம்மதேவன் கிட்ட இருந்து நீ வாங்கிட்ட, இனிமே நம்ம செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம்தான் இருக்குது. அதாவது இலங்கை நம்முடைய ராஜ்யமா இருந்தது, நாம அங்கிருந்து விரட்டப்பட்டோம். அதனால இப்ப நீ திரும்ப போயிட்டு அந்த இலங்கைய மீட்டு கொண்டு வரணும்.
இனிய மொழிகள்ல கேப்பியோ, அன்பளிப்புகள் கொடுத்து கேப்பியோ, இல்ல அதை பலாத்காரமா பறிப்பியோ, ஆனா இலங்கை நம்முடைய வசமாகணும் அப்படின்னு தசகிரீவன் கிட்ட இப்ப சுமாலி சொல்றான். தசகிரீவன் முதல்ல இதை ஏத்துக்கல. என்னுடைய சகோதரன் முறையாகிய குபேரனை போய் விரட்டி விட்டுட்டு இலங்கைய நான் அடையணும்னு நினைக்கிறது தவறுதானே அப்படின்னு சொல்றான். இதுக்கப்புறம் சுமாலியும் பிரஹஸ்தனும் மீண்டும் வலியுறுத்துறாங்க. அதனால தசகிரீவனும் இந்த யோசனைய கடைசியா ஏத்துக்கிட்டு இலங்கைய தங்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு குபேரனுக்கு தூது அனுப்புறான். இவங்களுடைய தந்தை விஸ்ரவஸ் இப்ப சொல்றாரு, தசகிரீவன் என்னுடைய முன்னிலையிலேயே கூட இலங்கைய கைப்பற்றணும்னு பேசிட்டு இருந்தான். நான் அவனை கண்டிச்சு பார்த்தேன். ஆனா அவன் நல்ல வழிக்கு வர மாதிரி தெரியல. மிகப்பெரிய வரங்களை வாங்கியிருக்கிற தசகிரீவனை விரோதிச்சுக்கிறது நமக்கு நல்லது கிடையாது. அதனால கைலாய மலையில ஒரு நல்ல இடமா பார்த்து நான் உனக்கு அமைச்சு கொடுக்கறேன், இனிமே நீ அங்கேயே இருந்துக்கலான்னு குபேரன் கிட்ட சொல்லிடுறாரு. இப்போ குபேரன் இலங்கையை விட்டு கைலாய மலைக்கு போயிட்டதுனால இலங்கை தசகிரீவன் வசமாயிடுச்சு. இதுக்கப்புறம் தசகிரீவன் தன்னுடைய தங்கையான சூர்பனகைக்கு திருமணம் செய்து வைக்கிறாரு. மயனுடைய மகளான மண்டோதரிய தசகிரீவன் மணக்கிறாரு. இதுக்கு பிறகு கும்பகர்ணனுக்கும் விபீஷணனுக்கும் கூட திருமணம் முடிஞ்சிடுது. மண்டோதரிக்கும் தசகிரீவனுக்கும் ஒரு மகன் பிறக்கிறாங்க. அந்த குழந்தை பிறந்த உடனே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இடியோசை போன்ற ஒரு ஒலியவே எழுப்பிச்சாங்க. அந்த சத்தத்தை கேட்டு இலங்கை நகரமே ஸ்தம்பித்து நின்னுடுச்சு. மேகங்கள்ல இருந்து கேட்கிற ஒலிய மாதிரி சத்தம் எழுப்புனதுனால தன்னுடைய மகனுக்கு தசகிரீவன் மேகநாதன் அப்படின்னு சொல்லி ஒரு பெயர் சூட்டுறாரு. இதுக்கு இடையில கும்பகர்ணன் அவர் வாங்கின வரத்தினால ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிடுறாரு. இந்த நேரத்துல தசகிரீவன் பல ரிஷிகளையும் யக்ஷர்களையும் கந்தர்வர்களையும் எல்லாரையும் அழிக்கிறான். ஒரு மத யானை விளையாடுறது மாதிரி அலைஞ்சு திரிஞ்ச அவன் இந்திரனோட நந்தவனத்தை கூட அழிச்சிடுறாங்க. தசகிரீவனோட செயல்களை பார்த்து தேவர்களும் நடுங்கி போயிட்டாங்க. அவனை தடுக்கிற வல்லமை இப்போ யாருக்குமே இல்லாம போயிடுச்சு. இப்படி தசகிரீவன் உண்டாக்கிட்டு வர பெரிய அழிவை பார்த்த குபேரன் ஒரு தூதுவனை அனுப்பி அவனுக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும்னு முயற்சி பண்றாரு. அந்த குபேரனுடைய தூதுவன் தசகிரீவனுக்கு பின்னாடி வர்ற செய்திகளை சொல்றாரு. அதாவது குபேரன் தவம் செஞ்சுட்டு இருந்தப்போ சிவனையும் உமையையும் பார்த்தாரு. பார்வதி தேவியை பார்க்கிற ஆவல்ல அவரை அறியாமலேயே அவருடைய இடது கண் தேவி மேல கொஞ்ச நேரம் நிலைச்சு நிக்கவும் அது சுட்டெரிக்கப்பட்டுடுச்சு. இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமும் நான் கடுமையான தவம் புரிஞ்சுட்டே இருந்தேன். அப்போ பரமசிவன் என்னோட தவத்தை கண்டு மெச்சி என்ன தனக்கு நெருங்கியவனா மாத்திக்கிட்டாரு. அதனால இப்ப நான் உனக்கு ஒரு செய்தி சொல்றேன், கேட்டுக்கோ. தேவர்கள் உன்னுடைய அழிவுக்கான திட்டத்தை வகுத்துக்கிட்டே இருக்காங்க. அதனால தீய வழிகளெல்லாம் நீ கைவிட்டுட்டு நல்ல பாதைக்கு திரும்பி வந்துரு, இல்லனா நீ அழிஞ்சு போயிடுவ அப்படின்னு சொல்றாங்க.
குபேரனுடைய தூதன் சொன்ன இந்த செய்தியை கேட்ட தசக்ரீவன் ரொம்ப கோபம் அடைஞ்சிட்டாரு. மகேஸ்வரனுக்கே நெருங்கியவனாகிட்டதுனால ஆணவம் கொண்டு எனக்கே ஆலோசனை சொல்றதுக்கு இந்த குபேரனுக்கு துணிவு வந்துடுச்சா என்ன? என்னுடைய மூத்த சகோதரனா போயிட்டானேன்னு சொல்லி அவனை கொல்லாம விட்டு இத்தனை நாளா நான் பேசாம இருந்துட்டேன். இப்போ என்னுடைய பொறுமையே போயிடுச்சு. குபேரனை மட்டும் இல்ல, மத்த மூணு உலக நாயகர்களாகிய இந்திரன், வருணன், யமன் இவங்களை கூட நான் அழிக்க தான் போறேன் அப்படின்னு ரொம்ப கோபத்தோடு சொன்ன தசக்ரீவன் குபேரனோட தூதுவனையும் வெட்டி வீழ்த்திட்டு ஒரு பெரிய படை சூழ தன்னுடைய ரதத்துல ஏறி புறப்பட்டான். கைலாய மலையை அடைஞ்ச ராவணனும் அவனுடைய படைகளையும் எதிர்த்து போரிட்ட குபேரனுடைய யக்ஷர்கள் படை வைக்கோல் எரியற மாதிரி எரிஞ்சு போயிட்டாங்க. மிச்சம் இருந்தவங்க பயந்து ஓடியே போயிட்டாங்க. இப்படி கோர தாண்டவம் புரிஞ்சிட்டு இருந்த தசக்ரீவன் முன்னாடி தோன்றின குபேரன் சொல்றாரு, மூர்க்கனே, உன்னுடைய தீச்செயல்களுடைய காரணமா உன்னுடைய அழிவை நீயே தேடிக்கிற. விஷம்னு தெரியாம அதை குடிச்சா கூட அதோட விளைவை அனுபவிச்சுதான் தீரணும் ஒருத்தவங்க. அது மாதிரி நம்மளுடைய செயல்களுடைய பயனை நாம தான் பெற போறோம். தாய், தந்தையர், குரு இவங்களையெல்லாம் நிந்திக்கிறவன் அதோட விளைவை அனுபவிச்சுதான் ஆகணும் இல்லையா? ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் கடைபிடிக்காதவங்க இறுதியில அதுக்கான பலனை அனுபவிச்சே தீருவாங்க. வினை விதைத்தவன் வினை அறுப்பான். பாவத்தின் பலன் துன்பம். அதை நீ கண்டிப்பா அனுபவிக்கத்தான் போற. இனிமே உன் கூட பேசுறதுல பயன் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே குபேரனை தாக்கி அவனையும் வீழ்த்திட்டாரு தசக்ரீவன். இப்படி குபேரனை வென்றுட்டதுனால தன்னுடைய வெற்றியின் சின்னமா குபேரன் கிட்ட இருந்த புஷ்பக விமானத்தை கைப்பற்றிட்டு தசக்ரீவன் அங்கிருந்து கிளம்புறாரு. இப்போ ராவணனும் அவனோடு வந்த ராட்சசர்களும் முருக கடவுள் அவதரிச்ச சரவண பொய்கை அப்படின்ற இடத்த வந்து அடையிறாங்க. இந்த இடத்துக்கிட்ட வந்ததும் புஷ்பக விமானம் நகராம அங்கேயே தடைப்பட்டு நின்னுடுச்சு. அங்கிருந்த நந்தி தேவர் தசக்ரீவனை பார்த்து சொல்றாரு, பரமசிவனும் உமையும் இங்க இருக்காங்க, அதனால நீ வந்த வழியா திரும்பி போயிடுன்னு சொல்றாரு. இத லட்சியம் செய்யாத தசக்ரீவன் யார் அந்த பரமசிவன் அப்படின்னு வேற கேட்டுட்டு நந்தி தேவரோட உருவத்தை பார்த்து பரிகாசம் வேற செய்ய ஆரம்பிச்சுட்டாரு. இதை கேட்டு நந்தி தேவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. உன்னை என்னால இப்பவே கொல்ல முடியும், ஆனா உன்னுடைய தீ செயல்களுடைய காரணமா நீ ஏற்கனவே இறந்து போனவன் தான். உன்ன மாதிரி ஆட்களை நான் கொல்லக்கூடாதுன்னு தான் விடுறேன். அழகில்லாத என்னோட உருவத்தை கண்டு நீ பரிகாசம் பண்ண இல்ல, அதனால என்ன மாதிரியே அழகு இல்லைனாலும் வீரமும் ஒளியும் படைச்ச குரங்குகள் மூலமாதான் உன்னுடைய இனமே அழிய போகுது. அவங்க உன்னுடைய ஆணவத்தை ஒழிப்பாங்க அப்படின்னு நந்திதேவர் சொல்றாரு. இப்படி நந்திதேவர் சொன்னதை கூட லட்சியம் செய்யாத தசக்ரீவன், நான் வந்ததுக்கு அப்புறமும் ஆபத்து வந்துடுச்சுன்னு உணராத அந்த பரமசிவனுக்கு நான் யாருன்னு இப்பவே காட்டுறேன் பாருன்னு சொல்லிட்டு அந்த மலைய அப்படியே தன்னோட கையை கொடுத்து தூக்க ஆரம்பிச்சாரு. இப்போ பரமசிவனோட அடியார்கள்லாம் நடுங்கி போயிட்டாங்க. பார்வதி தேவியும் தடுமாறி விழவே பார்த்துட்டாங்க. இதை கவனிச்சிட்டு இருந்த பரமசிவன் தன்னுடைய கால் கட்டை விரலால அந்த மலைய லேசா அழுத்தினாருங்க. தசகிரீவனோட கைய நசுங்க ஆரம்பிச்சிடுச்சு. வலி தாங்க முடியாம கோபத்தோட பெரிய சத்தத்தையே எழுப்பினாரு. அவர் போட்ட சத்தம் எப்படி இருந்ததுன்னா இந்த மூணு உலகங்களையுமே கலக்கிடுச்சாம். உலகத்தோட அழிவு காலத்துல கேட்கிற இடியோசை இப்படித்தான் இருக்குமோன்னு தசகிரீவன் கூட வந்தவங்கெல்லாம் திகச்சு போய் நின்னுட்டாங்க. மகாதேவனை வேண்டிக்கிறத தவிர வேற வழி இல்லைன்னு கூட வந்தவங்கெல்லாம் சொல்லவும் தசகிரீவன் இப்போ சிவஸ்துதிகளையும் சாம வேதத்தையும் ரொம்ப பக்தியோட பாடினாரு. இதனால பரமசிவனுடைய மனம் இலகிடுச்சு. உன்னோட வீரத்தை நான் கண்டிப்பா மதிக்கிறேன், உன்னுடைய பக்தியும் எனக்கு திருப்தி கொடுத்துடுச்சு. மூணு உலகங்களும் திகைக்கிற அளவுக்கு நீ சத்தம் போட்டதுனால இனி உனக்கு ராவணன் அப்படிங்கிற பெயர் நிலைச்சு நிக்கணும்னு அருள் புரியறாரு. ராவண அப்படிங்கிற சமஸ்கிருத சொல்லுக்கு கதறுவது, ஓலமிடுவதுன்னு அர்த்தங்கள் இருக்கு. இப்படி சொன்ன பரமசிவனை பார்த்து தனக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிற வரங்களை பத்தி சொல்லி அந்த நீண்ட ஆயுள் எனக்கு எப்பவும் நிலைச்சிருக்கணும், அதை நீங்க மேலும் உறுதி செய்யணும்னு ஒரு வேண்டுகோளை வைக்கிறாரு. அது கூட ஒரு மேன்மையான ஆயுதத்தையும் நீங்க எனக்கு தரணும்னு பணிவோட கேட்டுக்கிறாங்க ராவணன். இதனால சந்திரஹாசம் அப்படிங்கிற ஒரு சிறப்பான கத்திய ராவணனுக்கு கொடுத்து பரமசிவன் அனுப்பி வைக்கிறாரு. இதுக்கு பின்னாடி ராவணன் பூமியோட பல பகுதிகளுக்கும் விஜயம் செஞ்சு நிறைய சத்திரியர்களையும் மற்ற மனிதர்களையும் வெற்றி அடைஞ்சுக்கிட்டே இருந்தாரு. ராவணனும் வேதவதியும் சந்திச்சுக்கிட்ட நிகழ்வுகள், வேதவதி எதனால சீதாதேவியா மறுபிறவி எடுத்தாங்க, ராவணன் மற்ற மூன்று உலக நாயகர்களையும் எப்படி வெற்றி அடைஞ்சாரு, ராவணனுடைய மகன் மேகநாதன் நடத்தின யாகங்கள், ராவணனுக்கு முக்கியமா குபேரனுடைய மகன் கிட்ட இருந்து கிடைச்ச சாபம், இதெல்லாம் நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம்.